Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேதாந்த கல்வி. அந்த டாப்பிக்கில் வந்து விதி என்பது உண்மையா, விதியை மதியால் வெல்ல முடியாதா அப்படிங்கிறத பற்றி இந்த டாப்பிக்கில் பார்க்கலாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆப் பற்றி பார்க்கலாம். This video is sponsored by BuyMote E-Shopping Application. This is one of the best online shopping ஆப்புங்க. ப்ராடக்ட்ஸும் cheap and பெஸ்ட்டாக இருக்குது. லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா ப்ராடக்ட்ஸாக வாங்கி ஹாப்பியாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம வேதாந்த கல்விங்கிற டாப்பிக்லேருந்து ஒரு தலைப்பு பார்க்க போகிறோங்க. அது என்னென்னா, விதி என்பது உண்மையா, விதியை மதியால் வெல்ல முடியுமா முடியாதா, இதை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய பாவ புண்ணியங்களோட தொகுப்பை தான் வந்து விதின்னு சொல்கிறாங்க. விதி அப்படிங்கிறது என்னென்னா, முன்பிறவியில் சம்பாதித்த பாவ புண்ணியம், புரியுதுங்களா? மதி அப்படிங்கிறது இஷ்டப்படி புதிதாக சம்பாதித்த பாவ புண்ணியம். அதாவது இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா, புது பாவ புண்ணியங்கள், இதெல்லாம் தான் வந்து மதி. இவ்வுலகின் விதியின்படி தான் ஒவ்வொரு செயல்களும் நடந்து கொண்டிருக்கிறது. Learn to manage the situation, learn to handle the situation, that is விதி. புரியுதுங்களா? இப்போ மிஸ்டர் சுப்பிரமணி வந்து ஒரு முறை கன்னியாகுமரிக்கு வந்து ட்ரெயினில் போயிட்டுருக்காருங்க. போகும் வழியில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பில்டிங் இருக்குது. பக்கத்தில் இருந்தவர்கிட்ட எனக்கு இந்த ரெட் கலர் பில்டிங் பிடிக்காது, எனக்கு உடனே அந்த பில்டிங்கை வந்து அகற்ற சொல்லுங்கன்னு கூறினாருங்களாமா. அதுக்கு பக்கத்தில் இருந்தவர் சொன்னாருங்களாமா, இந்த பில்டிங் அந்த இடத்தில்தான் இருக்க வேண்டும் என்பது விதி, இதை யாராலும் மாற்ற முடியாது என்றாருங்களாமா. உடனே சுப்பிரமணி அமைதியாயிட்டாருங்களாமா. அப்புறம் மற்றொரு இடத்தில் சாக்கடை இருந்துச்சுங்களாம். எனக்கு சாக்கடை பிடிக்காதே, உடனே அதை அகற்றச் சொல்லுங்கள் என்றாராம் சுப்பிரமணி. பக்கத்தில் இருந்தவர், அங்கு சாக்கடை இருக்க வேண்டும் என்பது விதி, உன் இஷ்டப்படி அந்த விதியை மாற்ற முடியாது என்றாராம். ஏன் அகற்ற முடியாது? இந்தியா சுதந்திர நாடு, என்னால் சுதந்திரமாக இருக்க முடியாதா என்று சுப்பிரமணி கூறினாராம். பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லாமே விதிப்படிதான் நடக்கும். இதுலேருந்து நம்ம என்ன கருத்து தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒருவர் வாழ்வில் எது குறுக்கே வரும், எது எங்கே இருக்கும், எதன்படி உலகம் இயங்கும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா என்று விதி இருக்கிறதோ, என்ன இருக்கணும் அப்படிங்கிறது விதி இருக்கிறதோ அது கண்டிப்பாக நடக்கும். இதுவே விதி. இந்த விதியை யாராலும் தடுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. சரிங்களா? இப்போ பாவ புண்ணியம் அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பிச்சைக்காரருக்கு வந்து நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா அது புண்ணியம். இதே ஒரு பிச்சைக்காரரை வந்து எப்போ பார்த்தாலும் வந்து காசு கேட்டே இருக்கான்ட்டு திட்டுனீங்கன்னா அது பாவம். சரிங்களா? இந்த பாவம் புண்ணியங்களைத்தான் மதி என்கிறோம். புரிஞ்சுதுங்களா? பிச்சைக்காரர் வருவதை கண்டுகொள்ளாமல் இருப்பதால் பாவ புண்ணியங்களை சம்பாதிக்காமலும் போகலாம். ஓகேங்களா? பிச்சைக்காரருக்கு உதவி செஞ்சீங்கன்னா புண்ணியம், திட்டுனீங்கன்னா பாவம், அவங்கள கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டுமே கிடையாது உங்களுக்கு, அப்படியும் இருக்கலாம். இதே ஒரு கருவுற்ற பொண்ணு வந்து பஸ்ஸில் வந்துட்டுருக்காங்க, அவங்கள உட்கார சொன்னீங்க அப்படின்னா அது புண்ணியம். இல்லை கருவுற்ற பெண்ணை திட்டுனீங்க அப்படின்னா அது பாவம்.
அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுகொள்ளாமல் இருந்துட்டால் கூட நமக்கு பாவம் புண்ணியம் சம்பாதிக்காமல் தப்பிச்சுக்கலாங்க. புரிஞ்சுதுங்களா? விதிப்படி வருகின்ற செயல்கள், உறவினர்கள் அனைவரும் கண்டிப்பாக வருவாங்க உங்களுடைய லைஃப்பில். நம் மதியை பயன்படுத்தி புதிதாக பாவ புண்ணியங்களை சேர்த்து கொண்டிருக்கிறோம். விதியை மதியால் வெல்ல முடியாது. சரிங்களா? ஒரு சாதாரண மனிதர் அவருடைய நேர்மை திறமையை பாராட்டி தளபதியாக நியமிக்கிறார்கள். பின்பு மந்திரியாக நியமிக்கப்படுகிறார். பின்பு ராஜாவாக சக்கரவர்த்தியாக முன்னேற்றம் அடைகிறார். இறக்கும் பொழுது சக்கரவர்த்தியாகவே இறந்தும் போகிறார். இவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் இவர் சக்கரவர்த்தியாகத்தான் இறக்கப் போகிறார் என்று விதி இருந்திருக்கிறது. ஆனால் சாதாரணமாக இருந்தவர் எப்படி சக்கரவர்த்தியாக மாற முடியும்? இதுவே விதி. புரிஞ்சுதுங்களா? இதுலேருந்து என்ன கருத்துனா, எதை மாற்றவே முடியாதோ அதுதான் விதி. இதேபோல் மிஸ்டர் சுப்பிரமணியன் ஜாதகப்படி ஒரு மணி நேரத்தில் அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆவார் என்பது விதி உள்ளது. சரிங்களா? இதை சுப்பிரமணியிடம் கூறியதும் இது நடக்காது என்று சிரிச்சாருங்களாமா. நீ என்ன செய்தாலும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ அமெரிக்கா பிரசிடென்ட் ஆகப் போகிறாய் என்றாருங்களாமா ஜோசிக்காரர். என்கிட்ட பாஸ்போர்ட் கிடையாது, விசா கிடையாது, நான் எப்படி பிளேனில் போய் போக முடியும்? பஸ்ஸில் போனாலே 2 நாள் ஆகும், எப்படி அமெரிக்கா போக முடியும் என்று சுப்பிரமணி கேட்டாராம். ஜோதிடர் கூறினாராம், உன் மூளையை நன்றாக யோசித்து ஒரு முடிவு எடு என்றாராம். சுப்பிரமணி உடனே மணிகாரு, கலெக்டரு, தாசில்தார் அனைவரிடமும் கால் செய்து, நான் அமெரிக்கா பிரசிடெண்ட் ஆகப் போகிறேன், எனக்கு உடனே பாஸ்போர்ட் விசா வேண்டும் என்று கேட்டாருங்களாமா. 10 நிமிடத்தில் ரெடி, உடனே அமெரிக்கா சென்றாருங்களாம். பிரசிடெண்ட் இருக்கும் இடத்திற்கு சென்றாராம். வாட்ச்மேன் உள்ளேயே விடலைங்களாமா. இன்னும் நல்லா யோசித்து வாட்ச்மேன் கிட்டையும் பேசி உள்ளே போக எப்படியோ அனுமதி கொடுத்துருக்கிறாருங்க. நான் தான் எதிர்காலத்தில் பிரசிடெண்ட் ஆக போகிறேன், என்னை தற்பொழுது உள்ளே உள்ள பிரசிடெண்ட்டிடம் அழைத்துச் செல் என்று கூறினாருங்களாமா. உடனே கூட்டிச் சென்றிருக்காங்க. பழைய பிரசிடெண்ட்டிடம் போய் தாங்கள் என்னை பிரசிடெண்ட்டாக நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாருங்களாமா. ஒரு சில கோரிக்கைகளை பிரசிடெண்ட் முன் வைத்ததும் மிஸ்டர் சுப்பிரமணியை அமெரிக்காவின் பிரசிடெண்ட்டாக பதவி நியமனம் செய்து வைத்திருக்காங்க. இதுலேருந்து என்ன கருத்துனா, ஒரு மணி நேரத்தில் அமெரிக்கா பிரசிடெண்ட் ஆக வேண்டும் என்பது விதி. இந்த விதியை யாராலும் மாற்ற முடியாது. இதேபோல் புவியீர்ப்பு விசையை ஐசக் நியூட்டனால் கண்டுபிடிக்க முடியும் என்பது விதி. மக்களுக்கு பசிக்கிறது, உணவு சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுப்பதும் விதி. ஹோட்டலுக்கு சென்று நாம் 2 இட்லி சாப்பிட்டால் அது அந்த 2 இட்லிக்கு மட்டுமே பில் போடப்படும். நாம் சாப்பிடாத தோசை பூரிக்கு யாரும் பில் போடுவதில்லை. இதே போல்தான் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு அடுத்த பிறவியில் அதே பாவ புண்ணியங்கள் வந்து சேரும். புரிஞ்சுதுங்களா? இதுதாங்க நம்மளுடைய பாவ புண்ணியம். இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக நிறையா இருக்குங்க. இந்த வீடியோவில் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் ஒரு கண்டினியூஸ் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.